Lovable subscribers and dear audience, welcome back to our channel. ஒரு D T C P approved இந்த மாதிரி நல்ல பெருசா ப்ராடா பிளாக் டாப் ரோட்ஸோட ஒரு ஆறு ஃபெசிலிட்டிஸோட ஆதியோகி ப்ரொமோட்டர்ஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டி தந்துட்டு இருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலோட தராங்க, பிளாக் டாப் ரோட் கொடுத்துருக்காங்க, அவென்யூ ட்ரீஸ் வச்சிருக்காங்க, லோ பட்ஜெட்டட் ஸ்கீம்ல தராங்க. எந்த இடத்துல அப்படின்னா செங்கல்பட்டுன்னு பாத்தீங்க, செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் திருக்கழுக்குன்றம் ரோட்ல ஆசான் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஆசான் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு தூரம் முன்னாடி, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடி இருக்கு. இது பாருங்க, லே அவுட் வந்து இப்போ நம்ம டிசைன் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி லே அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. பேங்க் லோன்ஸ் வந்து அப் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தராங்க. கேட்டட் கம்யூனிட்டியை டெவலப் பண்ணிருக்காங்க. தேர்ட்டி ஃபீட்ல ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இந்த மாதிரி பிளாக் டாப் ரோட்ஸ் தராங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டு தான். And then twenty four hours easy transport from செங்கல்பட்டுலேருந்து and then தாம்பரம்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டு. நேரா போய் ப்ராப்பர்ட்டி பாருங்க. இன் கேஸ் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் our channel. Keep subscribing and வாட்சிங் our channel.